துலாம் அப்படின்னாவே தராசு. தராசு என்ன பண்ணுங்க, எப்படி எடை சொல்லுவாங்களே, இவன் எடை போட்டு தான் நம்ம கிட்ட பேசுவான், கண்ணிலேயே எடை போடுவான் அப்படிங்கிறது. அப்போ ஒருவரை நிர்ணயிக்கக்கூடிய திறமை துலா ராசிக்கு உண்டு. இவர்கள் நல்லவங்களா கெட்டவங்களா, இவங்ககிட்ட பேசலாமா பழகலாமா அப்படிங்கறத நிர்ணயிப்பாங்க. ஆனா அவங்க ரொம்ப வெகுளித்தனமாவும் இருப்பாங்க. அப்ப இந்த துலாம் ராசிக்காரங்கள் ஒருவரை ஏமாற்றக்கூடிய எண்ணத்துல கண்டிப்பா இருக்க மாட்டாங்க, அது நிச்சயம் நம்ம சொல்லலாம். அப்ப காலபுருஷ தத்துவத்துக்கு 7ஆம் இடம். அப்ப இந்த துலா ராசி ஒரு வீட்டுல 7ஆம் இடம்னா குடும்பஸ்தானம். அப்ப இந்த துலா ராசிக்காரர்கள் ஒரு வீட்டுல இருந்தாங்கன்னா அந்த வீடு சுபிக்ஷம் உண்டாகும், அந்த வீட்டுடைய நிதி நிலைமையும் கௌரவமும் காப்பாற்றப்படும். இப்ப ஒரு கணவன் கீழே இறங்கிட்டாங்க, ஒரு மகன் கீழே இறங்கிட்டான் அப்படின்னா கண்டிப்பா இவங்க அவங்கள சோர்வடைய செய்ய மாட்டாங்க. நம்ம நல்ல முறையில முன்னேற்றி கொடுத்து அவங்களையும் வலிமைப்படுத்தி தானும் வலிமையாக்கி நல்ல ஒரு விசேஷ தன்மையை கொடுக்கக்கூடியது துளாராசிக்காரங்க. அதுல சுவாதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு அமைப்பு. எப்பவுமே லட்சுமி நரசிம்மர் பிடிச்சுக்கோங்க. லட்சுமி நரசிம்மர் என்பது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய வரப்பிரசாதம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த லட்சுமி நரசிம்மர் உங்களுடைய வாழ்க்கையில என்னைக்கு நீங்க வழிபட்டு வரும்போது உங்களுக்கு யாரெல்லாம் வசமாவாங்க அப்படின்னா இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுமே உங்கள் வசம்தான். காளி, சப்த கன்னியர்கள், சப்த மாதாக்கள், எல்லா தெய்வங்களுமே நீங்க போகாமலேயே உங்களுடைய வசமாவாங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் நடக்கும். அப்ப இந்த நினைச்ச காரியங்கள் அது போக நீங்க ஏதாவது சொல்றீங்க மத்தவங்களுக்கு, இதை செய்யாதன்னு மனப்பூர்வமா ஆழமா ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா அது நல்லதா இருந்தாலும் நடக்கும், கெட்டதாக இருந்தாலும் நடக்கும். அதனாலதான் இந்த ராசிக்காரர்கள் மத்தவங்களை சாபம் விடாதீங்க, மத்தவங்க மேல ரொம்ப ஒரு கோவப்படாதீங்கன்னு சொல்லுவாங்க. சரி, நீங்க இந்த மாசத்துல ஒரு விஷயத்தை எதிர்நோக்கி இருந்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பா எனக்கு இந்த விஷயம் நடந்தா நான் ஒரு நல்ல காரியத்தை சக்சஸ் பண்ணிடுவேன், நான் அடுத்த கட்டத்துக்கு ஒரு ஒரு நினைச்சு பார்க்க முடியாத ஒரு அடுத்த கட்டத்துக்கு போயிடுவேன்னு நீங்க நான் பேசிட்டு இருக்கிறவங்களா கேட்பீங்க. கண்டிப்பா அதுல முக்கால் ஒரு மக்கள் வந்து இதை தான் நினைச்சிட்டு இருப்பீங்க. இந்த வருடம் உங்களுக்கு 31ஆம் தேதி, இப்ப பிப்ரவரி 10ல இருந்து 30ஆம் தேதிக்குள்ள அந்த பிப்ரவரி மாசத்துல வரக்கூடிய அந்த மாச முடிவிலையும் மார்ச் மாச தொடக்கத்துக்குள்ளேயே அந்த விஷயம் நடந்துடும். கண்டிப்பா யாராவது ஒருத்தர் ஒரு 10 பேத்துல 8 பேர் இடம் வாங்கியிருப்பீங்க, 5 பேர் வீடு கட்டுறதுக்கு நீங்க முயற்சி பண்ணியிருப்பீங்க. இது எல்லாமே நடந்துரும். அப்ப இந்த நடக்கக்கூடிய அமைப்பு இந்த மாசத்துல உங்களுக்கு ஒரு அனுகிரகம் இருக்கு. ஏன் அப்படின்னா துலாம் ராசிக்கு எத்தனாம் இடமாக இப்போ உங்க துலாம் ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா சூரியனும் புதனும் சனி பகவானும் இருக்கக்கூடிய கூட்டு செயற்கை உங்களை வலிமைப்படுத்தும். யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பார்த்துக்கலாம். எந்த ஏமாற்றத்தையும் தாங்கிக் கொண்டு அதுல இருந்து முன்னேறக்கூடியவங்க தான் நீங்க. ஒரு விஷயத்துல நீங்க கீழே இறங்குனா அதுல டபுளா ஆக்கி மேல முன்னேறக்கூடிய முதன்மையான ஒரு ராசியா இருக்கீங்க. நீங்க யாரை வழிபட்டு வரணும் அப்படிங்கிறது நான் வந்து லட்சுமி நரசிம்மரை சொல்லிட்டேன். அது போக நீங்க காளி தேவி, உக்கிரமாக இருக்கக்கூடிய காளி தேவியை வழிபடுங்க. நீங்க வாசனை திரவியம் அதிகம் உள்ள சென்ட்டு, அத்தர் இந்த மாதிரி இருக்கிற விஷயத்த நீங்க உங்களுடைய உடம்புல நீங்க பூசிக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்க வாசனை திரவியங்கள் நீங்க போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுல மறிக்கொழுந்து இருக்கக்கூடிய வாசனை திரவியங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புத பலனை கொடுக்கும். யாருக்காவது வருஷத்துக்கு ஒரு முறை யாருக்காவது தராசு கல்லோட எடைக்கல்லோட சேர்த்து தினம்தோறும் ஒரு காய்கறி வியாபாரம், ஒரு ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணுவாங்களே, அவங்களுக்கு நீங்க வாங்கி கொடுங்க. கண்டிப்பா இது ஒரு அற்புத பலனாக இருக்கும்.